வணக்கம் நண்பர்களே, தமிழ் எக்ஸ்ப்ளோரிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இவர் யார் தெரியுமா? KGB உளவாளியாக இருந்து உலகின் சக்தி வாய்ந்த தலைவராக மாறியவர். 20 ஆண்டுகால ஆட்சியில் எந்த எதிரியாலும் அவரை வீழ்த்த முடியவில்லை. ஆனால் புதினின் ரகசியங்களை நீங்கள் உண்மையிலேயே அறிவீர்களா? அவரது மறைக்கப்பட்ட செல்வம், அரசியல் சூழ்ச்சிகள், எதிரிகளை அழிக்கும் திட்டமிடல், இதுவரை வெளிவராத தகவல்களை இந்த காணொலியில் பார்க்கலாம் வாருங்கள். புதினின் மறைக்கப்பட்ட பயணங்களில் 1952 ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரம். சிறு வயதில் சீரான வாழ்க்கை இல்லை, ஆனால் மனதில் மட்டும் இரும்பு உறுதி. ஜூடோ கராத்தே கற்று தனது உடலை சண்டைக்கு தயார் செய்தவர். இளமையில் KGBயில் நுழைந்து ரகசிய உளவு பணிகளை செய்து வந்தார். ஜெர்மனியில் நடந்த சூழ்ச்சிகள், அரசியல் கொலைகள், இதுவரை யாரும் விவரிக்காத தகவல்கள். அடுத்ததாக இரும்பு கையாட்சி. 1999இல் ரஷ்யா அரசியல் குழப்பத்தில் அதிரடியான முடிவுகளுடன் புதின் வந்தார். தனது எதிரிகளை ஒழித்தல், ஊழல் பரவிய மன்னர்களை அகற்றுதல், புலனாய்வு அமைப்புகளை கட்டுப்படுத்துதல். அவருக்கு எதிராக பேசும் எந்த அரசியல் தலைவரும் சில மாதங்களில் காணாமல் போய்விடுவார்கள். மீடியா கட்டுப்பாடு, அதிகாரம் அனைத்தும் தனக்கே சேர வேண்டும் என்ற கொள்கை, இவை அனைத்தும் ரஷ்யா முழுவதையும் புதினின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது. அடுத்ததாக உக்ரைன் போரில் மறைக்கப்பட்ட ரகசியங்களை குறித்து பார்ப்போம். 2022 உலகம் அதிர்ந்தது. புதின் உக்ரைனில் படைகளை அனுப்பினார். ஆனால் இது ஒரு பல ஆண்டுகளாக திட்டமிடப்பட்ட உளவு வேலை. ரஷ்யா உக்ரைனை பிடிப்பதன் மூலம் நியூக்ளியர் மையங்களை கைப்பற்றிவிடும். ஆனால் இந்த முயற்சிகளை அமெரிக்கா, ஐரோப்பா ஆகிய நாடுகள் தடுத்தும் அதனால் முடியவில்லை. அடுத்தபடியாக புதினின் மறைக்கப்பட்ட செல்வங்களை குறித்து பார்ப்போம். அவரது வருமானம் உண்மையில் எவ்வளவு என்று தெரியுமா? அதிகாரப்பூர்வமாக பார்த்தால் மிகவும் குறைவே. ஆனால் உண்மையில் பிளாக் சீவில் ரஷ்யாவின் மிகப்பெரிய ராஜ மாளிகை, ரகசிய மில்லியன் டாலர் சொத்துக்கள். மேலும் புதினின் நண்பர்கள் மற்றும் உளவாளிகள் அனைவரும் ஒரு பெரிய தொழில் நிறுவனங்களின் பின்னணியில் இருக்கிறார்கள். ரஷ்யாவின் பெரும் பொருளாதாரத்தை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க பலரின் செல்வத்தையும் புதின் கைப்பற்றியுள்ளார். எதிரிகளை அழிக்கும் ரகசிய உளவுகளை குறித்து பார்ப்போம். புதினின் ஆட்சியில் எந்த எதிரியும் நீடிக்க முடியாது. அவர்கள் திடீரென்று காணாமல் போய்விடுவார்கள். உதாரணமாக அலெக்சாண்டர் லிட்வினென்கோ எப்படி கொல்லப்பட்டார் என்று தெரியுமா? பொலோனியம் விஷம் கொடுத்து கொல்லப்பட்டார். மேலும் அலெக்சி நவ்லினி நொவிச்சோக் நரம்பு விஷம் கொடுத்து கொல்லப்பட்டார். மேலும் மெடியா அரசியல் தலைவர்கள் யாராக இருந்தாலும் புதினை எதிர்க்கும் பொழுது அவர்களது வாழ்க்கை அபாய கட்டத்தில் உள்ளது என்றே பொருள் கொள்ளலாம். இறுதியாக அவர் ஒரு நாயகனா இல்லை வில்லனா? உலக அரசியலின் சூழ்ச்சிகள் அவரை இப்படி மாற்றிவிட்டதா? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் தெரிவியுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யுங்க. நம்ம தமிழ் எக்ஸ்ப்ளோர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் ஒரு அடுத்த பயனுள்ள காணொளியில் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.